Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சன் உங்களை திரும்ப தேடி வரும்போது நீங்கள் என்ன மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை லைஃப் லாங் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் எல்லா கோலுக்கும் உண்டான ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மந்த்துக்கான early morning workshop April ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நிறைய பேரோட டவுட் என்ன அப்படின்னா, என்ன வேணான்னு சொன்ன பர்சன் வந்து சடனாக வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க, அப்புறம் நான் நல்லா பேசினா என்கிட்ட மறுபடியும் பேசாமல் போயிடுறாங்க. ஒரு நாள் நல்லா பேசுகிறாங்க, இல்லை ஒன் வீக் நல்லா பேசுகிறாங்க, மறுபடியும் பேசாமல் போயிடுறாங்க. அவங்களா தான் தேடி வந்து பேசுனாங்க, அப்போ நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதில் ஏதாவது தப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் வருது. இதில் வந்து கொஞ்சம் சினாரியோ இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரலன்னு சொல்லி நீங்கள் பிரியறீங்க அப்படின்னா, அவங்க திரும்பி வராங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணி தான் வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க உண்மையாலுமே அவங்களுடைய தவறுகளை உணர்ந்துட்டாங்களா, உங்கள் மேலே இருக்கிற லவ்வை ரியலைஸ் பண்ணி வந்திருக்காங்களா, உண்மையாலுமே நீங்கள் தான் வேணுங்கிற முடிவோடு வந்திருக்காங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் நீங்கள் அந்த இடத்துல பேசணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ சடனாக வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, நீங்கள் ரிப்ளை பண்ணாமல் விட்டுறீங்க. எடுத்த உடனே சரி இவ்வளோ நாள் நம்ம பேசாமல் இருந்தோம், ஏன் சடனாக வந்தோடனே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரிப்ளை பண்ணாமல் விட்டுறீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்காக எவ்வளோ ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க, அவங்க வந்து உண்மையாலுமே உங்களை தான் தேடி வந்திருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து பேச ஆரம்பிக்கலாம். ஆனால் உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்க பேசினாலும் பேசலைனாலும் நான் ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன், என்னோடய செல்ஃப் லவ்வை நான் உணர்ந்துட்டேன், அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் நான் ஹாப்பியாக தான் இருப்பேங்கிற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா மறுபடியும் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் போகலாம். ஏன் அப்படின்னா மறுபடியும் அவங்க நம்மளை தேடி வரும்போது மறுபடியும் நமக்குள்ளே அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கும். ஆல்ரெடி இவங்க விட்டுட்டு போனவங்க தானே, மறுபடியும் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களான்னு சொல்லி நம்ம அவங்கள வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டே இருக்க முடியாது, பயந்துக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது மறுபடியும் அந்த சுச்சுவேஷன் வந்தால் மறுபடியும் நோ கான்டாக்டில் இருந்து நம்மளால் அட்ராக்ட் பண்ணிக்க முடியும். அந்த ஸ்ட்ரென்த் நமக்குள்ளே இருக்குதுன்னு மென்டலி நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் மறுபடியும் நீங்கள் என்ட்ரு ஆகலாம். அதாவது நான் இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஹீலிங்கை பற்றி தான் சொல்ல வரேன். லைக் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனும் ஹீல் ஆகி தான் வந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஃபுல்லாக ஹீல் ஆகலை அப்படின்னா உங்கள் எனர்ஜிஸே மறுபடியும் சைக்கிளாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் என்ன ரீசன் சொல்லி நம்மக்கிட்ட பேசாமல் போவாங்களோ தெரியலையே, மறுபடியும் வந்து என்ன ரீசன் சொல்லுவாங்களோ தெரியலையேன்னு பயந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த சைக்கிளை வந்து நம்மளே உருவாக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் ஹீல் ஆகிட்டீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ட்ரு ஆகுங்க. நீங்கள் ஹீல் ஆகாமல் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ட்ரு ஆகிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் சைக்கிள் மாதிரி தொடர்ந்து அந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். மறுபடியும் நீங்கள் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனையே ப்ளேம் பண்ணுற மாதிரி இருக்கும். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து என்ன அப்படின்னா அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து பேசின உடனே ஓ நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணது நடந்துருச்சு, அவங்க புரிஞ்சு வந்துட்டாங்கன்னு நினச்சி ஒரு என்ன சொல்கிறது எக்ஸைட்மெண்ட்டில் டக்குன்னு பேசிடுறீங்க. ஸோ அப்படி பேசும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து உண்மையாலுமே மிஸ் பண்ணி தான் பேசியிருப்பாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை பார்த்து பயப்படுவாங்க. இதே வந்து ஃபேமிலி ரீசன் சொல்லிட்டு போகிறாங்கன்னு வைங்களேன், எங்கள் வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, நம்ம சேர வேண்டாம் அப்படிங்கிற ரீசன் சொல்லிட்டு அவங்க போகிறாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, சரி சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு இருக்கிறீங்க. அவங்க உங்களை தேடி வராங்க. உண்மையாலுமே அவங்க வீட்டில் வந்து அதே சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஆனால் மறுபடியும் எதுக்காக நம்மக்கிட்ட பேச வராங்கங்கிற ஒரு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸோடு தான் நீங்கள் பேசணும். ஆ நம்மளை தேடி வந்துட்டாங்க, நீ நம்மளை வேல்யூ புரிஞ்சு வந்துட்டாங்கன்னு நீங்களாக நம்பி பேசிட்டீங்கன்னா மறுபடியும் அவங்கக்கிட்ட நீங்கள் நல்லா பேசிடுறீங்க இல்லையா? ஸோ என்ன ஆகுது, ஓகே மறுபடியும் வந்து நம்ம இவங்களுக்கு ராங் கமிட்மெண்ட் கொடுக்குறோம், இல்லை நம்ம தப்பு பண்ணுறோங்கிற கில்ட்டி ஃபீலிங்கில் மறுபடியும் அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் வந்து அங்கே மாறவே இல்லை, அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கங்கிற பயம் அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. இதே வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்க வச்சுட்டு ஸ்ட்ராங் கமிட்மெண்ட்டோட உங்களை தேடி வராங்க அப்படின்னா நீங்கள் பேசலாம். இல்லை எங்கள் வீட்டில் ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல, நான் வந்து உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன், நீ தான் எனக்கு வேணும்னு ஒரு ஸ்ட்ராங் கமிட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா நம்ம பேசலாம். இல்லை ஒரு நாள் நல்லா பேசுகிறாங்க, மறுபடியும் அடுத்த நாளே பேச மாட்டேங்கிறாங்க, கேட்டால் நான் வந்து சும்மா தான் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி டெம்பரரி கமிட்மெண்ட் கொடுக்குறவங்க கிட்ட நீங்கள் பேசவே கூடாது. இன்னும் பொறுமையாக தான் இருக்கணும், மேனிஃபெஸ்ட் மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னும் சில சினாரியோ இருக்குது. தேர்ட் பர்சன்ஸ்னால நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க திரும்பி வரும்போது அந்த தேர்ட் பர்சன் அவங்க லைஃப்பை விட்டு ஃபுல்லாக போயிட்டாங்களா, என்ன ரீசன்னால அவங்க போயிருக்காங்க, என்ன ரீசன்னால இவங்க நம்மக்கிட்ட மறுபடியும் திரும்பி வந்திருக்காங்கன்னு தெரியாமல் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட நீங்கள் பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா தேர்ட் பர்சன் கிட்ட போனாலுமே அவங்களுக்கு உங்கள் ஞாபகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூத். ஏன் அப்படின்னா ஒருத்தவங்க இருக்கிறாங்கங்கிறத தாண்டி நம்ம கூட யார் இல்லையோ அவங்க ஞாபகம் நமக்கு அதிகமாகவே இருக்கும். இதுதான் சைக்காலஜி. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணி தான் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இதே நீங்கள் வந்து ஓகே நம்மளை புரிஞ்சு வந்துட்டாங்க, நம் அவங்க இருக்கும்போதே வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா நம்மளோட லவ் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினச்சி நீங்கள் ஒரு நாலேஜ் இல்லாமல் போய் பேசிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்டயும் பேசிப்பாங்க, அந்த தேர்ட் பர்சன்கிட்டையும் பேசிப்பாங்க, ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ என்ன ஆகுது, நீங்கள் சாய்ஸாக மாறிடுவீங்க. அதாவது சாய்ஸாக இருக்கிறதுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருக்கிறதே பெஸ்ட்டு. ஏன்னா உங்களோட மென்டல் ஹெல்த்தாவது வந்து சேவ் ஆகும். ஸோ அந்த தேர்ட் பர்சன் என்ன ஸ்டேஜில் இருக்காங்க, அங்கே என்ன நிலமை அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளேயே போகணும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்கள அலைய விடுறது தப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா தேர்ட் பர்சனுக்காக நம்மளை விட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்கள மறுபடியும் நீங்கள் அலைய வச்சு ஒத்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களோட வேல்யூ அவங்களுக்கு தெரியும். ஓகே, இவங்களை நம்ம கரெக்டாக ட்ரீட் பண்ணால் தான் இவங்க நம்ம லைஃப்பில் இருப்பாங்க, மறுபடியும் நம்ம அந்த மிஸ்டேக்கை பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வரும். ஸோ தேர்ட் பர்சன் இருக்கும்போது கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் வந்து மறுபடியும் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே பேட்சப் ஆகணும்.
இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து கமிட்மெண்ட் கொடுத்து கடைசி வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. சடனாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பார்த்தவங்கள மேரேஜ் பண்ணியிருப்பாங்க, இல்லை தேர்ட் பர்சனையே வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பர்சன் வந்து திரும்பி வந்து உங்ககிட்ட பேசும்போது நீங்கள் பேசவே கூடாது. ஏன் அப்படின்னா மெயினாக இது வந்து நான் கேர்ள்ஸுக்கு தான் வந்து ஒரு அட்வைஸாக கொடுக்குறேன். உங்களை வந்துட்டு கமிட்மெண்ட் கொடுத்து வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. கடைசியாக வந்து இன்னொரு ரிலேஷன்ஷிப் வந்தோடனே ஏதோ ஒரு சூழ்நிலை, என்ன சூழ்நிலை வேணாலும் இருக்கட்டும், ஃபேமிலிக்காக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கே பிடிச்சிருக்கலாம், என்ன ரீசனுக்காக கல்யாணம் பண்ணியிருந்தாலும் மறுபடியும் வந்து அவங்க உங்ககிட்ட நார்மலாக பேசுகிறாங்கன்னா கூட நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, அவங்க வந்து பேசினாலும் பேசினாலும் நீங்கள் ஹாப்பியாக தான் இருப்பீங்க. அவங்க வந்து இன்னொரு லைஃப்குள்ளே போயிட்டாங்க, அங்கே ஹாப்பியாக இருக்கட்டுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக பேசலாம். இல்லை அந்த ஃபீலிங்ஸ் அப்படியே இருக்குது, நீங்கள் இன்னும் ஹீல் ஆகலை, அவங்க பண்ணதெல்லாம் உங்களுக்கு கோவமாக வருது, உங்களை ஏமாற்றிட்டாங்கங்கிற எண்ணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்கிற பட்சத்தில் அந்த பர்சன் வந்து நீங்கள் பேசும்போது அந்த ஃபீலிங்ஸ்னால போய் நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா உங்களை யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி இன்னொருத்தவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, உங்களை மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வராங்க அப்படின்னா தயவு செஞ்சு பேசாதீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் ஓகே, இருந்தாலுமே இதே வந்து எனக்கு அந்த ரிலேஷன்ஷிப் பிடிக்கல, நான் அங்கே டைவர்ஸ் பண்ணிட்டு வர்றேன், நீ என்கிட்ட பேசு அப்படின்னு சொன்னாலுமே அவங்க அங்கே டைவர்ஸ் பண்ணிட்டு வர்ற வரைக்கும் நீங்கள் பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அவங்க அவங்க சுச்சுவேஷனை பொறுத்தது, சுச்சுவேஷன்ஸ் டு சுச்சுவேஷன் மாறும், அது அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்தது. ஆனால் அந்த பர்சன் வந்து எனக்கு அவங்கள பிடிக்கல, உன்னை தான் நான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து வெறும் வாய் வார்த்தைக்கு தான் வந்து கரெக்டாக இருக்கும். சொசைட்டிக்கு பயந்துட்டு யாருமே அங்கே டிவோர்ஸுங்கிற ஸ்டெப்பை எடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஒருவேளை அந்த ஸ்டெப் எடுத்து நமக்காக வராங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் யோசிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். இதே வந்து அங்கே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, உங்ககிட்டயும் பேச வராங்க அப்படின்னா உங்களையும் யூஸ் பண்ணிக்குவாங்க, அந்த ரிலேஷன்ஷிப்லேயும் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு யோசித்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஸோ இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட மென்டல் ஸ்ட்ரென்த்தை பொறுத்து மட்டும்தான் இருக்குது. மென்டலி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ நான் இங்கே பேச வர்றது எல்லாமே நீங்கள் ரொம்ப தெளிவாக இருந்து தான் மறுபடியும் உங்கள் பர்சன் வரும்போது அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போகணும். நீங்கள் நல்லா ஹீல் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கே வந்து உங்களை பிடிச்சிருக்கு, என்ன நடந்தாலும் உன்னை ஸ்ட்ராங்காக ஹேண்டில் பண்ணுவேன், நம்மளை வந்து யாருமே ஹர்ட் பண்ண முடியாது, நம்மளும் வந்து ஹர்ட் ஆகிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்துக்கு வந்துட்டிங்கன்னா மறுபடியும் அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே நீங்கள் போங்க. அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போங்க. அதே மாதிரி தான் தேர்ட் பர்சன்ஸ் மூலமாக விலகி போகிறவங்களும் அங்கே தேர்ட் பர்சன்ஸை ஃபுல்லாக விட்டுட்டு உங்களுக்காகவே வந்து ஸ்டெப் எடுத்து உங்களை மேரேஜ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்கன்னா நீங்கள் பேசலாம். ஏன் அப்படின்னா இப்போ உங்ககிட்டயும் பேசுகிறாங்க அங்கேயும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும். இதுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருக்கிறதே உங்களுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இன்னொரு பர்சன் கூட இருக்காங்க அப்படின்னாலே சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, அவங்க நமக்கானவங்க கிடையாது இப்போதைக்கு. கரெக்டாக?
ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வேணும். இது கல்யாணம் ஆயிடுச்சு வந்து பேசினாலுமே அப்படி தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதெல்லாம் வந்து இல்லீகல் அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அங்கே நமக்கு உரிமையே கிடையாது. இதே வந்து அவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க, பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஓகே. ஆனால் அங்கே இன்னொரு பொண்ணு இருக்குது, இல்லை இன்னொரு பையன் வந்து அங்கே வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்னா அதே வர விஷயத்தை தான் நமக்கு பண்ண அதே விஷயத்தை தான் அவங்க அவங்களுக்கும் பண்ணுறாங்க. அப்போ நமக்கு வலிச்ச மாதிரி தான் அவங்களுக்கும் வலிக்கும்னு சொல்லி அந்த தவறை நம்ம பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காக யோசித்து உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் முடிவெடுங்க. நான் வந்து இங்கே இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்ல வரல. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது இல்லையா? ஸோ ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தோட உங்கள் வாழ்க்கை உங்கள் கையிலன்னு நினச்சி முடிவெடுத்து ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போங்கங்கிறத நான் சொல்ல வரேன். ஸோ நம்பிக்கையோட யூனிவர்ஸை நம்பி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூனிவர்ஸ் வந்து நல்லதே மட்டுமே உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. யூனிவர்ஸை சரணடைங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். Thank you so much universe, love you so much universe, thank you so much everyone.